அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸ்ஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். Welcome back to Tamil Islamic guidance. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மறக்காமல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்கள். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்களை சேர்ந்தவங்களுக்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் இந்த வீடியோ மற்றவங்களுக்கு போய் எடுத்து காமிக்கும். நீங்கள் பார்த்து பயனடைஞ்ச மாதிரி, அமல் செய்த மாதிரி அவங்களும் பார்த்து பயனடையலாம், அமல் செய்யலாம். அதுக்கு நீங்கள் கொடுக்கிற ஒரு வாய்ப்பாக அமையலாம். அதனால் மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. நீங்கள் செஞ்ச நன்மையும் கிடைக்கும். நீங்கள் லைக் அண்ட் ஷேர் பண்ணுறதுனால அவங்க மற்றவங்க செஞ்ச நன்மையும் உங்களுக்கு தான் கிடைக்கும். அதே போல் நான் ஏற்கனவே கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லாவா நல்லா இருக்கீங்களான்னு கேட்டால் மறக்காமல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். போன வீடியோவில் நிறைய பேர் அல்ஹம்துலில்லான்னு சொல்லியிருந்தீங்க. யார் யாரெல்லாம் மன கஷ்டத்தில் இருந்து அல்லாஹ்வை புகழ்ந்து அல்ஹம்துலில்லான்னு சொன்னீங்களோ, அல்லாஹு தஆலா உங்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக்கி பரக்கத்தாக்கி சிறப்பாக்கி வைப்பானே. ஆமீன் ஆமீன்னு சொல்லிருங்க இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தொழுகையில் ஒவ்வொரு சஜிதாயிலும் ஓத வேண்டிய ஒரு சின்ன துவாவை தான் பார்க்க போகிறோம். இதை நம்ம ஒரு டைம் ஓதி வந்தாலே போதும், நம்முடைய தேவைகள் எல்லாமே ஒன்று ஒன்றா நிறைவேறும். நம்ம எல்லோருமே அல்லாஹ்கிட்ட ஏதாச்சும் ஒரு துவா, அதாவது இந்த தேவையை எனக்கு நிறைவேற்றி கொடு, இந்த கடனையெல்லாம் எனக்கு போக்கி கொடு யா அல்லாஹ், இந்த கஷ்டத்தை எல்லாம் நீக்கி கொடு ரஹ்மானே என்று இந்த மாதிரிலாம் நம்ம அல்லாஹ்கிட்ட கேட்டுட்டு தான் இருக்கோம். ஆனால் நமக்கு ஒரு விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சஜிதாவில் கேட்கக்கூடிய துவா உடனே கபூலாகணும். ஒரு நாளைக்கு நம்ம எத்தனை முறை சஜிதா செய்கிறோம்? நஃபில் தொழுகை இல்லாமல் ஃபர்லு மட்டுமே நம்ம தொழுது கணக்கிட்டாலே 5 வேளை தொழுகையை சேர்த்து 17 ரக்காத்து வருது. ஒரு ரக்காத்திலும் 2 சஜிதா செய்கிறோம். அப்போ நம்மள எத்தனை பேர் 17 ரக்காத்திலும் செய்யக்கூடிய சஜிதால துவா கேட்கிறோம்? தொழுகை ஆரம்பிக்கும் போதும் சீக்கிரம் தொழுதுறணும், பல வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம தொழுதுறோம். நம்ம வெற்றிக்கான சாவியே தொழுகை தான். தொழுது முடிச்சுட்டு பார்க்கக்கூடிய பல வேலைகள் வெற்றி பெறதுக்கு சஜிதால துவா கேட்டாதான் நமக்கு கிடைக்கும். நம்ம அதையே செய்கிறது கிடையாது. அதை விட்டுட்டு எனக்கு வேலைக்கு முடியலை, செய்கிற வேலையில் எனக்கு வெற்றி பார்க்க முடியலை, தொழிலில் முன்னேற்றம் இல்லை, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோன்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்கோம். இதில் இன்னொன்று ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம என்ன சொல்லிட்டு இருப்போம் அப்படின்னா, துவா ஏற்கக்கூடிய சஜிதால துவா கேட்காம விட்டுட்டு என்னுடைய துவா அல்லாஹ் கபூலாக்கலை, நான் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்கேன் இப்படின்னு சொல்கிறதும் நிச்சயமாக இது நியாயமே கிடையாது. இனி நான் ஒரு சஜிதாவை கூட மிஸ் பண்ணக்கூடாது. தொழுகையில் எந்த அவசரமும் இல்லாமல் ஃபஸ்ட்டு நம்ம தொழுகணும். எப்படிப்பட்ட முக்கியமான வேலை இருந்தாலுமே சரி போகட்டும், எல்லாமே தொழுகைக்கு அப்புறம்தான் சொல்லிட்டு ஃப்ரீயாக விட்டுருங்க. தொழுகை நிதானமாக அல்லாஹ்வுக்காக வேறு எந்த ஒரு கவனமும் சிதறாமல் ஒரு வேளை மட்டும் தொழுது மட்டும் பாருங்கள். அதில் கிடைக்கிற மன நிம்மதியும் சந்தோஷம் வேற மாதிரி இருக்கும். ஏன்னா நான் இதை அனுபவிச்சிருக்கேன், அதனால் சொல்கிறேன்.
அந்த ஒரு தொழுகையை நம்ம நிம்மதியோடு தொழுதோன்னு வச்சுக்கோங்களேன், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம இதுவரை படாத ஒரு சந்தோஷத்தை அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை அனுபவிக்க வைப்பான். இது நிச்சயம் அனுபவபூர்வமான உண்மை. அதனால ஒரு முறையாவது இப்படி செஞ்சு பாருங்க, உங்களுக்கு கிடைக்கிற மன நிம்மதியே வேற மாதிரி இருக்கும். நீங்கள் பல வேலைகள் இருக்குனீங்கன்னா ஃபாஸ்ட்டாக தொழுதுட்டு அந்த வேலையை பார்த்தாலுமே சரி, நீங்கள் எந்த வேலைக்காக தொழுகையை ஒழுங்காக தொழுகலையோ அந்த வேலை உங்களுக்கு நிம்மதியை கொடுக்காது. ஆனால் நீங்கள் அந்த கொஞ்சம் வேலையுமே ஒதுக்கிட்டு தொழுகை அல்லாஹ்வுக்காக நிதானமாக தொழுதீங்க அப்படின்னா அந்த வேலையில் அல்லாஹ் வெற்றியை தருவான். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள் இடத்துல சொல்கிறாங்க, நீங்கள் அல்லாஹ் இடத்துல ஏதாவது ஒரு விஷயத்தை கேட்டால் ஒன்று நீங்கள் கேட்டதை அப்படியே தருவான், இல்லை அப்படின்னா நீங்கள் கேட்டதற்கு பகரமாக ஏதாச்சும் ஒரு நல்லதை அல்லாஹால கண்டிப்பாக நிச்சயமாக தருவான். அதாவது நீங்கள் கேட்டதை விட எது சிறந்ததோ அதை தருவான், அல்லது உங்களுக்கு வரக்கூடிய சிரமத்தை நீக்குவான். அப்படி இல்லைன்னா மறுமையில் இதற்கான பலனை உங்களுக்கு வச்சிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல சொல்கிறாங்க, அப்போ நான் இன்னும் அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்துல துவா கேட்பேன்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா நம்ம கேட்குற துவா ஒருபோதும் நிராகரிப்பதில்லை. அல்லாஹ் இல்லைன்னே சொல்ல மாட்டான். ஏதாவது ஒரு விஷயத்தில் அல்லாஹத்தால நமக்கு கொடுத்து கொண்டே இருப்பான். அதனால தான் அப்படி சொல்கிறாங்க. அப்போ இப்படி சொன்னதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க, நீங்கள் கேட்டதை விட அல்லாஹ் அதிகம் அதிகம் தரக்கூடியவன்னு சொல்கிறாங்க. அப்போ நம்முடைய கஷ்டங்களுக்கும் அல்லாஹ்கிட்ட எவ்வளவு முறை நம்ம அழுது துவா கேட்டுகிட்டே இருப்போம். நம்மளை அறியா புறத்திலிருந்து அல்லாஹத்தால தந்துட்டு தான் இருக்கான். அல்லாஹ் என்னுடைய துவா கபூலாக்கலை, எனக்கு தரவே இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க. உங்களுக்கு தெரியாமலே அல்லாஹ் தந்திருக்கான். ஆனால் அது நமக்கு தெரியாமல் இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ சஜிதாவில் நம்ம ஒரு துவா கேட்டாலே நம்ம என்ன கேட்டோமோ அதை அப்படியே அல்லாஹ் நமக்கு தந்து விடுறானா, இது சாதாரண விஷயம் அல்ல. அதனால் சிறப்பு வாய்ந்த இந்த துவாவை சஜிதாவில் இன்ஷா அல்லாஹ் ஓதி துவா கேளுங்க. அந்த துவாவை பார்க்கறதுக்கு முன்னாடி இன்ஷா அல்லாஹ் சஜிதால துவா கேட்குற சிறப்பை பற்றி Hadees இல் நம்ம மொதல் விஷயம் பார்ப்போம். முஸ்லீமில் இந்த பதிவு பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, ஒரு அடியான் இறைவனிடம் நெருங்கி வருவது அவன் சஜிதாவில் இருக்கும்போது தான். ஆனால் நிறைய துவா நம்ம சஜிதாவில் இன்ஷா அல்லாஹ் கேட்டுக்கொண்டே இருக்கணும். என்னுடைய ஹலரத் நான் மதர்சாக்கு போகிறதுலேருந்து இப்போ வரைக்குமே சரி, நான் சஜிதாவில் தான் துவா செய்கிறேன். என்னுடைய ஹலரத் எனக்கு சொல்லி கொடுத்த ஒரு விஷயம், சஜிதாவில் நம்ம துவா செய்யும்போது அது மறுக்கப்படாமல் கபூலாகும். அது என்ன துவாவாக எவ்வளோ பெரிய துவாவாக இருந்தாலும் சரி. அடுத்து ஒரு Hadees என்னன்னு பார்த்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, நான் ருக்குவிலும் சஜிதாவிலும் குர்ஆன் வசனங்களை ஓதுவதற்கு தடை செய்யப்பட்டுள்ளேன். அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ருக்குவிலும் சஜிதாவிலும் குர்ஆன் வசனங்களை ஓதக்கூடாது. இதிலிருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, நம்ம சஜிதாவில் துவா கேட்கலாம், ஆனால் ருக்குவிலும் சஜிதாவிலும் குர்ஆன் வசனத்தை ஓதக்கூடாதுன்னு. இப்போ நம்ம சஜிதாவில் ஓதக்கூடிய துவாவை மொதல் பார்த்துடலாம். மொத்தம் 4 துவா, ரொம்ப ரொம்ப சின்ன துவா தான்.
4 ரக்காத் கொண்ட தொழுகையில் ஒவ்வொரு ரக்காத்திலும் ஒவ்வொரு துவா ஓதிக்கொள்ளலாம். 2 ரக்காத் இல்லை 3 ரக்காத் கொண்ட ஃபஜ்ர் மஹரீப் தொழுகையில் இரண்டு இரண்டு துவாக்களை சேர்த்து நீங்கள் ஓதிக்கொள்ளலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம துவாவை பார்த்துடலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஜிதாவில் ஓதிருக்காங்க. அந்த ஒரு துஆ தான் அல்லாஹு மகஃபிர்லி தம்பி குல்லஹு திக்கஹு வ ஜில்லஹு வ அவ்வலஹு வ ஆஹிரஹு வ அலானியத்தஹு வ சிர்ரஹு. யா அல்லாஹ், என்னுடைய சிறிய பெரிய பாவங்களை, முதல் மற்றும் இறுதி பாவங்களையும் பகிரங்கமான அந்தரங்கமான பாவங்களையும் மன்னிப்பாயாக. இந்த துஆவுடைய சிறப்பை பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுகையில் இந்த துஆ ஓதிருக்காங்க. அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, யார் ஒருவர் அதிகம் அல்லாஹ்விடத்தில் பாவமன்னிப்பு கேட்குறாங்களோ கஷ்டங்கள் கவலைகளையும் அவர்களுடைய துன்பங்களையும் நீக்கி அவர்களின் வாழ்வில் ரிசுக்கையும் வாழ்வாதாரத்தையும் இன்னும் அரியா புறத்திலிருந்தும் அல்லாஹத்தாலா கொடுத்து கொண்டே இருப்பான்னு சொல்கிறாங்க. ஈருலகிலும் அல்லாஹத்தாலா வாழ்க்கையை சிறப்பாக்கி பரக்கத்தாக்கி கொடுப்பான. சுபஹானல்லாஹ், மாஷா அல்லாஹ், எவ்வளவு சிறப்பான ஒரு துஆவாக இருக்குது. இரண்டாவது துஆ அல்லாஹத்தாலா குரானில் சொல்லக்கூடிய துவாலே சிறந்ததாக இந்த துவா இருக்குன்னு சொல்லியிருக்கிறான். ஒரு அடியான் இப்படி தான் துவா கேட்கணும்னு அல்லாஹத்தாலா சொல்லியிருக்கிறான். குரான் வசனங்களையும் சஜிதாவிலையும் ருக்கூபலையும் வந்து நம்ம ஓதக்கூடாது அப்படின்னு நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துருந்தோம். அது போல தான் இப்போ அல்லாஹ் சுபஹானு தஆலாவே குரானில் அல்லாஹுவே சஜிதாவில் இந்த துவா ஓதணும்னு சொல்லியிருக்கான். ஏன் அப்படின்னா சஜிதா செய்யும்போது குரான் ஓதுறோன்ற நியத்து இல்லாமல் துவாங்கிற அடிப்படையில் குரானில் வந்து துவாக்களை மட்டும் நம்ம சஜிதாவில் ஓதி துவா கேட்கலாம். இந்த துவா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் அதிகம் விரும்பி ஓதுன ஒரு துவா தான். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகீனா அதாபன்னார். ஈருலகிலும் சிறந்ததையும் சிறந்த நலவுகளையும் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறோம். இன்னும் நரக நெருப்பை விட்டும் நம்ம பாதுகாப்பு தேடுறோம். இந்த துவா ஈருலகிலும் நாம் எல்லாருக்குமே எல்லா நல்லதும் எல்லா ஹைருமே இந்த துவாவில் இருக்குன்னா அப்போ ரொம்ப சிறந்த துவா, நபி அதிகம் ஓதுன துவா, குரானில் ரொம்ப ரொம்ப சிறப்பு பெற்ற ஒரு துவாவை அல்லாஹ் தஆலா கூறியிருக்கிறான். இந்த துவாவுக்கு அவ்வளவு சிறப்பு இருக்குது. மூன்றாவது துவா, ரப்பிஜ் அல்னி முகீம ஸ்வலாத்தி வமின் துர்ரியத்தி ரப்பன வதகப்பல் துஆ. எங்கள் இறைவா, என்னையும் தொழுகை நிலைநாட்டுபவனாக ஆக்கி என் வழித்தோன்றல்களையும் பலவற்றையும் ஆக்கியருள்வாயாக. எங்கள் இறைவா, எங்கள் துஆக்களையும் ஏற்றுக்கொள்வாயாக. இந்த துஆ நமக்கு மட்டும் இல்லை, நமக்கு வரக்கூடிய பின்னால் வரக்கூடிய சந்ததியினருக்காகவும் சேர்த்து நம்ம துஆ கேட்கிறோம். அப்போ இங்கே இருக்கிற காலகட்டத்தில் நிறைய ஃபித்னா, நிறைந்து போயிருக்கு இன்றைக்கு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற காலகட்டத்தில். ஸோ நம்ம சந்ததியருக்காகவும் அல்லாஹ் ஈமான்தாரியாக ஆக்கி வைப்பானாக என்று இந்த துவாவையும் நம்ம கண்டிப்பாக கேட்கணும். அடுத்து நான்காவது லாஸ்ட் ஒரு துவா. இந்த துவா நம்முடைய தேவைகள் அனைத்தையுமே நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு துவா தான். ரப்பி இன்னிலிம அன்சல்த இலைய மின் ஹைரி ஃபக்கீர். என் இறைவா, நீ எனக்கு இறக்கி அருளும் நல்லவற்றின் பால் நிச்சயமாக நான் தேவையுள்ளவனாக இருக்கின்றேன். இந்த துவா மூசா நபி அவங்க ஓதுன ஒரு துவா. எந்த ஒன்றும் இல்லாமல் நெருக்கடியாக இருந்தாங்க. அல்லாஹ் சுபஹானு தஆலா எல்லா விதமான நலவுகளையும், வீடு, மனைவி, சொத்து, இப்படி எல்லாவற்றையும் அவங்க கேட்டது அனைத்தையுமே அல்லாஹ் தஆலா கொடுத்து விட்டான். அப்போ இந்த 4 துவாவுமே ரொம்ப சிறப்புமிக்க ஒரு துவா. சஜிதால மட்டும்தான் இந்த துவா ஓதணுமான்னு கிடையாது. நம்ம டெய்லி லைஃப்க்கும் வந்து கண்டிப்பாக நம்ம ஓதிக்கொள்ளலாம். இந்த துவாக்களை எல்லாம் ஓதி சஜிதாவில் இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய தேவையை அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் மறுக்காமல் ஏற்றுக்கொள்வான். ஏன்னா சஜிதாவில் நிறைய பேர் துவா செஞ்சு அவங்களுடைய துவா கபூலாக இருக்குன்னு நிறைய கமெண்ட்லலாம் நான் படிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ வரைக்குமே சரி, என்னுடைய ஹதரத் எனக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு விஷயம், சஜிதாவில் எவ்வளவு கவலை, கஷ்டங்கள், எந்த துன்பம், எவ்வளவு தேவை இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் இந்த முறைப்படி கேளுங்கன்னு எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால சஜிதாவில் இன்ஷால்லா இந்த துவாக்களை ஓதி உங்களுடைய தேவையை சஜிதாவில் இன்ஷால்லா கேளுங்க. அல்லாஹ் சுபஹானு தஆலா உங்களுடைய வாழ்க்கையை நல்ல முறையில் செழிப்பாக்கி பரக்கத்தாக்கி சிறப்பாக்கி வைப்பான். நீங்கள் கடனுக்காக ஓதுனா அந்த கடனை அல்லாஹ் தஆலா தீர்த்து கொடுப்பான். மறக்காமல் உங்கள் வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க, உங்களை சேர்ந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன் திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் பார்த்து பயனடைஞ்ச மாதிரி அவங்களும் பார்த்து பயனடைஞ்சு ஓதலாம். அல்லாஹ் தஆலா நீங்கள் ஓதுனதுக்கு நன்மையும் மற்றவங்களுக்கு ஷேர் அண்ட் லைக் பண்ணீங்க பார்த்தீங்களா, அல்லாஹ் தஆலா அவங்க ஓதுனதற்கு பகரமாக அந்த நன்மையும் உங்களுக்கு இம்மையிலும் கொடுப்பான், மறுமையிலும் சிறந்த ஒன்றை கொடுப்பான். அதனால் மறக்காமல் உங்களை சேர்ந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் பயன்பெற மாதிரி தான் ஒவ்வொரு வீடியோக்களும் போட்டு கொண்டு வரோம். இன்ஷா அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம்முடைய அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றி தந்து நம்முடைய கஷ்டங்கள் கவலையெல்லாம் நீக்கி இதுவரை வாழ்வில் படாத பல சந்தோஷத்தையும் பல நிம்மதியும் அல்லாஹ் தஆலா நம்முடைய வாழ்க்கையில் நிரப்பி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் கூறுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.